வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்களூடாக ஆண்டவர் நம்முடைய திருக்காட்சி விளங்க நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து உணர்த்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவருடைய மாட்சி நம்மேல் உள்ளது என்கிற நம்பிக்கையும், திருப்பாடல் வழியாக இனங்களுக்கு நாம் ஊழியம் செய்கிறதினாலே நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவரின் உடன் உழைப்பாளர்களாய் உரிமையாளர்களாய் நாம் இருக்கிறோம் என்கிறதினாலே நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக நமக்குள் இருக்கிற குழந்தையை நாம் வணங்கி அதற்கு இணங்கி செயல்படுகிறதினாலே நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்கிற காரியங்களை ஆண்டவர் உணர்த்துகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் புத்தகத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார், எருசலேமே எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. இந்த வாக்கு இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எருசலேம் நீதான், சமாதானத்தின் மகன், சமாதானத்தின் மகள் நீதான். நீ எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவர் நம்மை உண்டாக்கின பொழுது நம்மை ஒளியோடு உண்டாக்கினார். இந்த உலகத்திலே மிக பிரபலமானவர்களை நாம் அவர்கள் நட்சத்திரங்கள் என்று சொல்லுகிறோம். ஆக நீயும் ஒரு நட்சத்திரமாக தகுதியுடனே ஆண்டவர் உன்னையும் என்னையும் உண்டாக்கினார் என்கிற சத்தியத்தை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய மாட்சி உன்மேல் உள்ளது. ஆண்டவருடைய மாட்சி நம்மேல் உள்ளது. ஆனபடியினாலே இந்த பூவுலகும் அதனை சார்ந்த காரியங்களிலும் இருள் மூடிக்கொண்டிருக்கும், காரிருள் மூடிக்கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மீது இருக்கிறதினாலே, ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறதினாலே அவருடைய ஒளி நம்மிடத்திலே உண்டாயிருக்கும். அவருடைய ஒளி நம்மிடத்திலே இருக்கிறதினாலே இந்த உலகத்தில் உள்ள சகல ஜனங்களும் ஒளியற்றவர்கள் நம்மை நோக்கி வருவார்கள். அவரது மாட்சி உன் மீது தோன்றும், பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவர், உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடத்தில் வருகின்றனர். இந்த உலகத்திலே ஒளியற்ற ஜனங்கள் உன்னை நோக்கி வரும்படியாக ஆண்டவர் உன்னை என்னை ஒளியாக ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய மாட்சி நம்மீது விளங்கும்படியாக அவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். அதனாலே நம்முடைய பிள்ளைகள் நம்மை நோக்கி வருகிறார்கள்.
இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து வகையான செல்வங்களும் நமக்கு கொண்டு தரப்படும். பிற இனத்தாரின் சொத்துக்கள் நம்மை வந்து அடையும். பெருந்திரளாய் ஒட்டகங்களின் மீது செல்வம் நமக்கு வந்து சேரும் என்று ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே வாக்குத்தத்தம் உரைக்கிறதை பார்க்கிறோம். இளம் ஒட்டகங்கள் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். அதாவது நம்மிடத்திலே வருகிறவர்கள் நம்மிடத்திலே வந்து ஆண்டவருடைய புகழை எடுத்துரைக்கும்படியாக நம்முடைய வாழ்வு மாறியிருக்கும். ஏனெனில் நாம் ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்கிற ஞானத்தை உணர்ந்து அவரிடத்திலிருந்து வருகிற ஞானத்தை நாம் இந்த உலகத்திற்கு கொடுக்கிற பொழுது, அவருடைய மாட்சி நம்மிடமிருந்து புறப்படுகிற பொழுது நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக இறைவாக்கினர் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். திருப்பாடல் வழியாக இனங்களுக்கு நாம் செய்கிற ஊழியத்தின் மூலமாக நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்று நாம் பார்க்கிறோம். பல்லவியாக எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். எல்லா இனத்தாரும் எப்படி நமக்கு ஊழியம் செய்வார்கள் என்று சொன்னால், நாம் நீதியை செயல்படுத்துகிற பொழுது கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும். நீதான் அந்த அரசன். எப்படி நீ அரசன் ஆகிறாய்? இந்த சரீரம் இந்த உலகத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்திற்குள்ளே காணப்படுகிற அந்த உயிரானது ஆண்டவரிடத்தில் இருந்து வந்தது. அந்த உயிர்தான் அந்த அரசர். இந்த உலகத்தின் சரீரமாகிய உன்னுடைய சரீரத்தையும் உன்னை சுற்றி இருக்கிற சகல சரீரங்களையும் நீ ஆளும்படியாக, வழிகாட்டும்படியாக, ஆளுவது என்றால் வழி நடத்துவது, நேர்த்தியாக்குவது படியாக ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி நாம் அரசுரிமை செய்கிற பொழுது நம்முடைய சரீரத்தையோ நம்மை சுற்றி இருக்கிற காரியங்களோ நாம் அரசுரிமை பண்ணுகிற பொழுது நீதியாய் விளங்க வேண்டும், நீதியை செய்ய வேண்டும். அவர் உன் மக்களை நீதியோடு ஆழ்வாராக, உம்முடையவரான எளியவருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. நாம் நியாயத்திலே நடக்க வேண்டும், நியாயத்தை கற்பிக்க வேண்டும், நியாயத்தை போதிக்க வேண்டும், நியாயத்தை நடப்பிக்க வேண்டும். அவர் காலத்தில் நீதி தழை தோங்குவதாக, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் ஆளுகிறார். எங்கெங்கும் நீதி ஆளுகிறது. அந்த நீதி ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ளே இருக்கிறதினாலே அந்த நீதி நமக்குள்ளே இருக்கிறது. நாம் நம்முடைய சரீரத்தை நீதியோடு செயல்படுத்த வேண்டும். நமக்கு அடுத்திருக்கிறவர்களை நீதியோடு செயல்படுத்த வேண்டும். அப்படி நீதியோடு செயல்படுகிறதினாலே நீதியற்ற ஜனங்கள், நீதியை நோக்கி இருக்கிற ஜனங்கள் நம்மை நோக்கி திரும்புவார்கள். அதனாலே நாம் ஆண்டவருக்கு நீதியில் ஊழியம் பண்ணுகிறதுனாலே இனங்கள் நமக்கு ஊழியம் பண்ணும் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே சொல்லித் தருகிறார். நாம் நீதியோடு நடக்கிறதினாலே அரசர்களுக்கு காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் சபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருகிறார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆக நாம் ஆண்டவருக்கு உகந்த முறையில் நீதியான காரியங்களை, நியாயமான காரியங்களை நாம் செய்கிற பொழுது நம்மை நோக்கி எல்லா நன்கொடைகளும் எல்லா ஆபரணங்களும் எல்லா கொடைகளும் வந்து சேரும். அப்படி நாம் சேருகிற பொழுது நாம் ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறோம். தம்மை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும் நாம் இறங்கி எளியோருக்கும் மற்ற ஜனங்களுக்கும் வறியவருக்கும் இரக்கம் காட்டி ஏழைகளின் உயிர்களுக்கு சக்தி தருகிறவர்களாக நாம் மாறுவோம் என்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே திருப்பாடல் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் நீதி உள்ளவர்களாக விளங்கும்படியாக, நீதியை செயல்படுத்தும்படியாக, நீதியை நாம் பறைசாற்றுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அப்பொழுது அப்படி நாம் நீதியை பறைசாற்றுகிற பொழுது நம்முடைய திருக்காட்சி விளங்கும் என்கிற காரியத்தை நாம் திருப்பாடல் வழியாக, பதினொரு பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாம் வாசகத்தின் ஊடாக பவுல் எபேசியருக்கு எழுதுகிறதன் வழியாக நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறார். நாம் ஆண்டவரின் உடன் உரிமையாளராய் இருக்கிறோம். முதல் பகுதியிலே இந்த மறைபொருளை விளங்க பண்ண பவுல் எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற காரியத்தை அவர் நமக்கு சொன்னாலும், இரண்டாவது பகுதி மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக எல்லா இனத்தாரும் பிற இனத்தார் என்று பவுல் யூதர்களுக்கு எழுதுகிற பொழுது, மற்ற இனத்தாருக்கு எழுதுகிற பொழுது அப்படி எழுதுகிறார். எல்லா இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். நாம் யார்? ஏன் ஆண்டவருடைய மாட்சி நம்மிடத்திலே விளங்குகிறது? ஏன் ஆண்டவர் நமக்கு அரசுரிமையை தருகிறார்? ஏனென்றால் நாம் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும், கிறிஸ்து இயேசுவின் மூலம், இயேசு கிறிஸ்துவின் என்று இங்கே சொல்லாமல் கிறிஸ்து இயேசுவின் மூலம், கிறிஸ்து அபிஷேகிக்கப்பட்டவர், அபிஷேகிக்கப்பட்டவன் நான் என்கிற உணர்வை நாம் அடைகிற பொழுது கிறிஸ்து இயேசுவின் மூலமாக, இயேசு மனிதனாக இருந்தார். கிறிஸ்துவை அவர் அறிகிற பொழுது, கிறிஸ்துவாகிற பொழுது அவர் தேவனுடைய பிள்ளை என்கிற அறிவை கொண்டு, தேவனிடத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்கிற அறிவை கொண்டு இந்த ஜனங்களுக்கு அவர் ஊழியம் செய்து போனார்.
அப்படி அந்த கிறிஸ்துவின் எண்ணத்தை நாம் கொண்டிருக்கிறதுனால் தான் இங்கே கிறிஸ்து இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படாமல் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக, கிறிஸ்துவின் தன்மையை நாம் அடைகிறதன் மூலமாக நாம் எல்லா இனத்தாரும் இயேசுவின் மூலம், இயேசு கிறிஸ்துவின் மூலம் உடன் உரிமையாளரும் தேவனிடத்திலே நாம் உடன் உரிமையாளராய் இருக்கிறோம். ஒரே உடலின் உறுப்பினர் ஆண்டவர் ஒருவரே, அவரிடத்திலிருந்து வந்த உறுப்புகள் நாம், அவரிடத்திலிருந்து வருகிற உறுப்பு தான் நம்மிடத்திலே காணப்படுகிற உயிர். ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும். என்னென்ன வாக்குறுதி எல்லாம் தரப்பட்டிருக்கிறதோ வேதத்திலும் நமக்கு தனிப்பட்ட முறையிலும் கனவிலும் காட்சிகளிலும் என்னென்ன வாக்குறுதிகள் நமக்கு தரப்பட்டிருக்கிறதோ அந்த எல்லா வாக்குறுதிகளிலும் நாம் உடன் பங்காளிகளாய் இருக்கிறோம் என்பதை அம்மறைபொருள். எப்பொழுது நாம் ஆண்டவருடைய உடன் உரிமையாளரும் அவருடைய உடலின் உறுப்பினரும் அவருடைய வாக்குத்தத்தத்தின் உடன் பங்காளிகளும் என்கிற நிலைமைக்கு நாம் வருகிறோமோ அந்த பொழுது நம்முடைய திருக்காட்சி இந்த உலகத்திலே விளங்கும். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிற காரியம் நம்முடைய திருக்காட்சி எப்படி விளங்க வேண்டும் என்று சொல்லி. ஆமென். இந்த பகுதியிலே நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், வெறும் நிகழ்வாய் நாம் எடுத்துக்கொள்ளாமல் நாம் இந்த நிகழ்வின் ஊடாய் என்ன படிப்பினை என்கிறதனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கீழ் திசையிலிருந்து ஞானிகள் ஆண்டவரை தேடி வருகிறார்கள். ஞானிகள் ஆண்டவரை தேடுகிறார்கள். அவர்கள் வருகிற பொழுது அவர்களுக்கு வழிகாட்டுகிறது நட்சத்திரங்கள், ஒளிகாட்டி வழிகாட்டுகிறது. அவர்கள் வருகிற வழியிலே ஏரோதுகளை சந்திக்கிறார்கள். ஏரோது மாற்ற நினைக்கிறான். அவரிடத்திலே காணப்படுகிற ஏதோ ஏரோதிடத்திலே காணப்படுகிற ஸ்கிரைப்ஸ் அண்ட் பிரீஸ்ட், மறைநூல் வல்லுநர்களும் மற்றவர்களும் எருசலேமில் பெத்லஹேமில் ஆண்டவர் பிறக்கிறார், அவர்தான் இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போகிறவர் என்று சத்தியத்தை உரைக்கிறதை பார்க்கிறோம். சத்தியத்தை கேள்விப்பட்ட ஞானிகள் மீண்டும் வெளியே வந்து ஒளி விண்மீன் வழிகாட்ட அவர்கள் ஆண்டவரை கண்டு அங்கே அவருக்கு பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுக்கிறார்கள் என்கிற இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். ஞானிகள் நாம் தான். ஆண்டவர் நம்மை ஞானிகளாக ஏற்படுத்தி இருக்கிறார்.
நமக்குள்ளே ஆண்டவருடைய ஆட்சி, ஆண்டவருடைய ஆவி இருக்கிறது. அதை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒளியை பின்பற்ற வேண்டும், வெளிச்சத்தை பின்பற்ற வேண்டும். நமக்குள்ளே போய் நம்முடைய வெளிச்சத்தை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அப்படி வருகிற பொழுது ஏரோதுகள், அழிக்க நினைக்கிறவர்கள் வருவார்கள். அப்படி வந்தாலும் மறைநூல் வல்லுநர்களும் குருக்களும், அதாவது நாம் வாசிக்கிற வாசகங்கள், நமக்கு இந்த உலகத்திலே நடக்கிற காரியங்கள், நாம் எவ்வழி செல்ல வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கும். அதை கற்பிக்கும்படியாக நாம் மீண்டும் ஒளியினிடத்திலே போக வேண்டும். ஒளி நமக்குள் தான் இருக்கிறது. அதை வேறு இடங்களுக்கு தேடிப்போம் என்று சொன்னால் ஏரோதுகளும் காணப்படலாம், மறைநூல் வல்லுநர்களும் குருக்களும் காணப்படலாம். யாருடைய வழிகாட்டுதல் சரியா இருக்கும் என்று நமக்கு தெரியாமல் போகலாம். சந்தேகத்திற்கு இடம் உண்டாகலாம். அதனாலே ஞானிகள் மீண்டும் வெளியே வந்து அவர்கள் ஆண்டவரை தேடின பொழுது விண்மீன் வழிகாட்டத் தொடங்கியது, வழிகாட்டத் தொடங்கியது. அவர்கள் வந்தார்கள், குழந்தையை கண்டார்கள். குழந்தை நாம் ஒன்றும் தெரியாதென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பெத்தலகேம், எருசலேமிலே ஒன்றும் தெரிய, யூதாவிலே ஒன்றும் தெரியாத இடம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற அந்த ஆண்டவருடைய ஆவியை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த ஆண்டவருடைய ஆவியை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே நாம் தனித்திருந்து ஒளியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒளி என்பது நம்மை வெளிச்சத்திலே நடத்தும். எது நம்மை வெளிச்சத்திற்குள்ளே நடத்துகிறதோ அது குழந்தையை போன்றிருக்கும், ஒன்றும் விவரம் தெரியாததை போல இருக்கும். ஆனால் அந்த குழந்தை என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தை தன்னை அனுப்பின ஆண்டவரை மாத்திரம் நம்பி இருக்கிறது. தாய் யார் என்று தெரியாது, தகப்பன் யார் என்று தெரியாது. அனுப்பப்பட்ட குறிக்கோளோடு அந்த குழந்தை உண்டாயிருக்கும். அந்த குழந்தையை கண்டு அதற்கு பொன்னை செலுத்தி, அதற்கு உரிய மரியாதையை செலுத்தி, அந்த வெளிச்சத்தை நன்றாய் கண்டு சாம்பிராணியை கொடுத்து அந்த வெளிச்சத்திலிருந்து புறப்படுகிற எண்ணங்களை, அந்த நல்ல எண்ணங்களை சாம்பிராணியை கொடுத்து நல்ல எண்ணங்களை உறுதிப்படுத்தி வெள்ளை போலத்தை அவர்கள் தருகிறார்கள். அந்த குழந்தையிலிருந்து, அந்த ஒன்றுமில்லாமையிலிருந்து புறப்படுகிற கொடுக்கப்படுகிற மரியாதையினாலே, அதிலிருந்து புறப்படுகிற எண்ணங்களினாலே வெள்ளை போலம், குணமாக்குதல், ஆண்டவருக்குள்ளே இழுத்து கொள்ளுதல் என்கிற நல்ல காரியங்கள் உண்டாகும். இப்படி நமக்குள்ளே நாம் பிரயாணமாகி வெளிச்சத்தின் ஊடாய் கடந்து சென்று ஒன்றுமே இல்லை என்று காணப்படுகிற, ஒன்றுக்கும் ஒன்றும் அறியாதது என்று காணப்படுகிறதான குழந்தையை நாம் வணங்கி அதனோடு கூட இணைந்து பொன்னை செலுத்தி சாம்பிராணியை கொடுத்து வெள்ளை போளத்தை நாம் கொடுக்கிற பொழுது நம்முடைய திருக்காட்சி நமக்கு விளங்கும், நம்மை அடுத்திருக்கிறவனுக்கு விளங்கும். இப்படித்தான் நாம் திருக்காட்சி விழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் எனக்கு பணித்திருக்கிறார். அதைத்தான் நான் உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். சுருக்கமாய், ஆண்டவருடைய மாட்சி சந்தேகத்திற்கு இடமின்றி நம்மிடத்திலே இருக்கிறது. அதன் நிமித்தமாக நாம் நீதியில் நடந்து ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறோம். நீதியில் நாம் ஊழியம் செய்கிற பொழுது நாம் ஆண்டவரின் உடன் உரிமையாளரும் உறுப்பினரும் பங்காளிகளுமாயிருக்கிறோம். இந்த நினைவில் நாம் இருக்கிற பொழுது நமக்குள்ளே ஆண்டவர் வைத்திருக்கிற குழந்தையை கண்டு அதற்குரிய மரியாதையாகிய பொன்னை செலுத்தி அதிலிருந்து புறப்படுகிற சாம்பிராணியாகிய நல்ல எண்ணங்களை நாம் வெளியே கொண்டு வருகிற பொழுது நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு அது வெள்ளை போலமாய் குணப்படுத்துதலாய் ஆண்டவரிடத்திலே சகலரையும் ஈர்த்து கொள்ளுகிறதாய் நம்முடைய வாழ்வு விளங்கும். நாம் இப்படித்தான் திருக்காட்சி அடைய முடியும், திருக்காட்சி விளங்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தருகிறார். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கிடைக்கிறதற்கரிய காரியங்களை இந்த நாளிலே உம்முடைய வசனத்தின் ஊடாய் நீர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கேட்ட வார்த்தையின்படி நடக்கும் ஆண்டவரே, விளம்பின வார்த்தையின்படி நடக்க அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சமாதானம்.